வணக்கம். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் பக்கத்துல இருக்கிற பொம்மசத்திரம் வந்திருக்கேன். 100 வருடம் பழமையான இந்த இடத்துக்கு வந்ததையே ஒரு பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். இங்க பாருங்க, இவங்க யாருன்னா சமயபுரத்தாள். இவங்க எதுல வரப்போறாங்கன்னா சிம்ம வாகனத்துல வரப்போறாங்க. இங்க பாருங்க, சிம்ம வாகனத்துல வரக்கூடிய சமயபுரத்தால அருமையா தரிசனம் பண்ணிக்கோங்க. அஷ்டரஸ்வதின்னு ஒரு திருக்கோலம் நான் இது வரைக்கும் முன்னாடி பார்த்தது கிடையாது. இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். கேள்விப்படுறதே இந்த வருஷம்தான். ரொம்ப அழகான சொரூபத்துல 8 விதமான சரஸ்வதி அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலம், 1.75 அடி உயரத்துல இருக்கக்கூடிய அழகான நேர்த்தியான பொம்மைகள். இந்த பொம்மைகள்ல சரஸ்வதியை தனியா எடுத்துடலாம், திருவாச்சியை தனியா கழட்டலாம், பீடம் தனியா இருக்கும். அப்படிப்பட்ட பொம்மைகள். ராஜசியாமலா அட்டகாசமான பினிஷிங்ல இருக்கிறது பாக்குறீங்க. வராகி அம்பாளுடைய சொரூபம் ஏ கிளாஸா இருக்கு. ராஜ மாதங்கி, மீனாட்சியினுடைய கொண்டை அணிந்திருக்கக்கூடிய ராஜ மாதங்கி. ராஜராஜேஸ்வரியுடைய தர்பார் தான் நம்ம பார்க்க போறோம். ராஜராஜேஸ்வரி அழகா சிம்மாசனத்துல அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலம். வலது பக்கம் மகாலட்சுமி, மகா சரஸ்வதி ரெண்டு பக்கமும் இருக்க, கீழே பாத்தீங்கன்னா 5-6 கேரக்டர்ஸ் வரும். மகாவாராகியும் வந்துருவாங்க. சூப்பரான ராஜராஜேஸ்வரி தர்பார் பாக்குறீங்க. அழகு சுந்தரியா இருக்கக்கூடிய பாலாம்பிகைய நம்ம 2 விதமான பினிஷிங்ல சூப்பரா பாக்குறோம். 2 அடி உயரத்துல இருக்கக்கூடிய பாலா ரொம்ப அழகா இருப்பாங்க. அந்த தாமரைப்பு வெண்தாமரை ரொம்ப திருத்தமா செய்யப்பட்டதா இருக்கும். துர்கா லட்சுமி சரஸ்வதின்னு நீங்க 3 பேரையும் ஒன்னா கூட இணைச்சு பார்க்கலாம். ரொம்ப அழகா நேர்த்தியா ரவிவர்மா ஸ்டைல்ல அமைக்கப்பட்ட சிலைகள் தான் பாக்குறீங்க. நின்ற திருக்கோலத்துல மகாலட்சுமியும் மகா சரஸ்வதியும் அப்புறம் ராஜராஜேஸ்வரி கூட பக்கத்துல இருக்காங்க. மகாவிஷ்ணு பிரம்மாவோடு இருக்கக்கூடிய சொரூபம் ஆதிசேஷன் ரொம்ப திருத்தமா வடிவமைக்கப்பட்டதும், மகாலட்சுமி தாயார் பெருமாளுடைய காலடிய பிடிச்சிட்டு இருக்கிறதும் ரொம்ப அழகா இருக்கும். மகாவிஷ்ணு மகாலட்சுமி சிம்மாசனத்துல, பிரம்மா சரஸ்வதி சிம்மாசனத்துல, சிவன் பார்வதியும் சிம்மாசனத்துல. மகாவிஷ்ணு பாருங்க, ஆதிசேஷன் மேல அமர்ந்த கோலத்துல மகாலட்சுமி தாயார் தாமரைப்பூ மேல உட்கார்ந்திருப்பாங்க. கருடாழ்வார் ஐஸ்வர்ய பெருமாளை தாங்கி சுமக்கக்கூடிய காட்சி. கருடாழ்வார் பூதேவி ஸ்ரீதேவியோடு பெருமாளை தாங்கக்கூடிய காட்சி. அஷ்டலக்ஷ்மிகள் சூப்பர் குவாலிட்டியில நம்ம பாக்குறோம். ஒன்னொன்னும் திருத்தமா கலைநயத்தோட பேசக்கூடிய வகையில, கண்கள்லாம் பேசக்கூடிய வகையில இருக்கிற பொம்மைகள். அந்த ஷைனிங் பாத்தீங்கன்னா லேக்கர் கோட்டிங் பண்ணி பாதுகாப்பா இருக்கக்கூடிய அந்த பொம்மைகள் காலகாலத்துக்கும் நம்ம வீட்டுல வச்சு ஆராதனை பண்ணலாம். துர்க்கை சிம்ம வாகனத்துல வரக்கூடிய காட்சி, நம்ம கருமாரியம்மன் சிம்ம வாகனத்துல எழுந்தருளக்கூடிய காட்சி, மகாவிஷ்ணு கையில தாமரை ஏந்தி இருக்கக்கூடிய காட்சி, முருகப்பெருமான் சண்முகராக இருக்கிற காட்சியும் பாக்குறோம். பக்கத்துல நின்ற திருக்கோலத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானும் பாக்குறோம். ரிஷப வாகனத்துல அம்மையப்பன் பவனி வரக்கூடிய காட்சி. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். நன்றி.